ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய இடத்துல கொஞ்சம் மழையாக இருக்கிறதுனால கிளைமேட்டே கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. கோயம்புத்தூரில் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நல்லா சில்லுன்னு இருக்கிறதுனால சுட சுட ஏதாச்சும் ஸ்நாக் வந்து செஞ்சு தர சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்காக ஒரு சூப்பரான ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து நான் ரெண்டு மணி நேரத்துக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் கடலைப்பருப்பில் செய்கிற இந்த ஸ்நாக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேர் வந்து நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ற அளவுக்கு ஸ்நாக் வந்து கிடைக்கும். கடலைப்பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு வடிகரண்டியில் போட்டு தண்ணியே இல்லாத மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு மூணு வரமிளகாவை சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் வடித்து வச்ச இந்த கடலைப்பருப்பையும் இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இது போல் கடலைப்பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. பொதுவாகவே நம்ம பருப்பு வடைக்கே வந்து பார்த்திங்கன்னா மசால் வடைக்கு ரொம்ப நைஸாக அரைச்சாலும் மொறுமொறுப்பாக இருக்காது. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சா நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா எக்ஸ்ட்ரா மொறுமொறுப்பாக இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி இஞ்சி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பருப்பு அரைக்கும் போதே கூட நீங்கள் இஞ்சி துண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லைனா இது போல் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு புதினா வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது புதினாவை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புதினா சேர்த்து பண்ணும்போது அந்த ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும், பகோடா சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஆனால் புதினா சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் நிறைய போட்டு செய்யும் போது பகோடா வந்து எப்போவுமே சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து மாவோட நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி நல்லா கடலை பருப்புலேருந்து வடிச்சிட்டு வடிகரண்டியில் போட்டு நல்லா தண்ணியே இல்லாமல் வடித்து எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கும்போது நல்லா உங்களுக்கு இது போல் உதிரி உதிரியாக கிடைக்கும். நைஸாகவும் அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிங்கனாலும் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும் நமக்கு மாவு. எண்ணெயில் எடுத்து உதிர்த்து போடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உதிர்த்து போட்டுக்கலாம். நீங்கள் குட்டி குட்டியாக கூட நீங்கள் வந்து கிள்ளி கிள்ளியும் போட்டுக்கலாம், இல்லை இது போல் நான் பண்ணுற மாதிரி உதிர்த்தும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்க கொஞ்சம் பெருசு பெருசாக நீங்கள் கிள்ளி போடாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்பப்போ கரண்டி வச்சு கலந்து கொடுக்கும்போது ஒரே மாதிரி கலர் மாறி வரும், நல்லா வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலேயும் நல்லா கலர் மாறிடுச்சு, பகோடாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வழிஞ்சு வந்துடும். அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். மீதி இருக்கிற எல்லா மாவையும் அதே போல் நம்ம வந்து பகோடா போட்டு எடுத்துக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு மழைக்கு சூடாக சாப்பிட ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி பண்ணியாச்சு. பகோடா சாப்பிடணும் போல் இருக்குது, ஆனால் வீட்டில் கடலை மாவுதெல்லாம் எதுவுமே இல்லைன்னாலும் ஈவினிங் செய்யறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கடலை பருப்பு மட்டும் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும், ஸ்நாக் வந்து ஈவினிங் செய்ய சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நான் சொன்ன இதே அளவுகளை கொண்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் கடலை பருப்பை வச்சு பக்கோடா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.